Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தைந்து வசனங்கள். இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்திலுள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமேன். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த புறஜாதி மக்கள் புறஜாதி மக்கள் தங்கள் இருதயத்துள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் இயேசு கிறிஸ்து அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். ஏன்னா தேவனுடைய மகிமை, அவருடைய மகிமை அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அவர்கள் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் ஒப்பாக அந்த மகிமையை அந்த ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினது நிமித்தம், இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்துள்ள இச்சைகளினாலே, அவங்க இப்படி பண்ணனால இருதயத்தில் இருக்க அவங்களுடைய இச்சைகள் நிமித்தம் ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக, எப்படி தேவன் அந்த மகிமையுள்ள சரீரத்தை, அழிவில்லாத தேவனுடைய மகிமை சரீ மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் இவைகளுக்கு ரூபங்களுக்கு ஒப்பாக ஒப்பு கொடுத்த நிமித்தமாக ஆண்டவர் மனிதர் உள்ள இச்சைகளை இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அவ்வளவுதான். ஆண்டவர் வந்து ஆண்டவருடைய மகிமையை அவர்கள் அவமானப்படுத்தினாலே அவங்க சரீரத்தை அவமானப்படுத்துறதுக்கு ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி அந்த விக்கிரகத்தை வழிபட்டு கொண்டிருக்கிற அந்த புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் அந்த சத்தியத்தை அவர்கள் மாற்றினாலே, பொய்யாக மாற்றினதனாலே பாருங்க, பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த சத்தியத்தை மாற்றி சிருஷ்டிகரை தொழுது கொள்ளணும். ஆண்டவர் அதற்காக தான் மனிதர்களை உருவாக்கினார், அதற்காக தான் மனுக்குலத்தை படைத்தார், உருவாக்கினார். ஆனா சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டியை தொழுது கொண்டு சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப சிருஷ்டி படைப்புகள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், ஆஹ் காற்று, மழை, இதெல்லாம் ஆஹ் நெருப்பு, இதெல்லாம் தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மிருகங்களை தெய்வமா வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடை தெய்வமா வணங்குறாங்க, ஆஹ் பன்றியை தெய்வமா வணங்குறாங்க, எலியை தெய்வமா வணங்குறாங்க, யானை தெய்வமா வணங்குறாங்க, மயிலை தெய்வமா வணங்குறாங்க. இப்படி மிருகங்களை தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அவங்களுக்கு வந்து அதெல்லாம் உருவாக்கின தேவனை விட்டுட்டாங்க. உருவாக்கப்பட்ட ஆஹ் மிருகங்களையும் ஆஹ் உருவங்களையும் படைக்கப்பட்ட படைப்புகளையும் அதை தெய்வமாக்கிட்டாங்க. பாருங்க, இதனாலதான் ஆண்டவர் அவங்க சரீரங்களை அவமானத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, தேவனுடைய சத்தியத்தை தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றினதுனாலே சிருஷ்டிகரை தொழுது கொள்ளவில்லை, சிருஷ்டியை தொழுது கொண்டார்கள். அவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே, அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமென். நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும், துதிக்கணும், ஆராதிக்கணும், அவரை தொழுது கொள்ளணும். அதற்காகவே மனுக்குலன் அவரை உருவாக்கி இருக்கிறார். ஆனா பிசாசானவன் தேவனுக்கு அந்த ஸ்துதி போகக்கூடாது, தேவனுக்கு அந்த துதி கன மகிமை சென்று விடக்கூடாது என்பதற்காக மனிதர்கள் அநேகரை தன்வசமாக இழுத்தி சிருஷ்டிகரை நோக்கி அவர்கள் மனம் போகாதபடி சிருஷ்டியை தொழுது கொள்ளும்படி அவர்கள் இருதயத்தை பிசாசவன் குழப்பி வைத்திருக்கிறான். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். துதி கன மகிமை அவர் ஒருவருக்கு மட்டும்தான் செல்ல வேண்டும். அல்லேலூயா. இந்த வசனத்தை பார்க்கும்போது இங்க பாருங்க, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு உங்கள் ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் உங்களோடும் என்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் சிருஷ்டிகரை தெரிந்து கொண்டோம். இதை விட பெரிய ஸ்லாக்கியம் வேற ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவரை தொழுது கொள்வதே பெரிய பாக்கியம். நாம் நம்மளுடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு சத்தியத்தை அறிந்து கொள்கிற கிருபை ஆண்டவர் தந்திருக்கிறார். எத்தனை பேர் சத்தியத்தை புரட்டுகிறார்கள், சத்தியத்தை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் கண்களிலிருந்து குருடர்களாக, இருதயம் இருந்து உணர்வில்லாதவர்களாக வாழ்கிறார்கள். அவர்கள் அநேக காரியங்கள் சிருஷ்டிகரை விட்டுவிட்டு சிருஷ்டியை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே அப்பா, இவர்கள் அறியாமல் இருக்கிறாங்க, ஆண்டவரே இவர்களை மன்னிங்க என்று நாம் ஆண்டவர் நோக்கி கேட்போமா? இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் மார்ச் மாதத்தின் இருபதாம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வே வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, சிருஷ்டிகரை விட்டுவிட்டு சிருஷ்டியை வழிபட்டு கொண்டிருக்கிற புறஜாதி மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டுமே அப்பா. நாங்கள் அறிந்து கொண்ட சத்தியத்தை அவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுமே அப்பா, இவர்கள் அறியாமின் கண்கள் திறக்கப்பட வேண்டுமே ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஒரு விசை ஆண்டவரே அப்பா, இவர்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா அப்பா இவர்களெல்லாம் உம்மை அறிந்து கொள்ளுகிற ஒரு கிருபை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தாரும் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அநேகருக்கும் நண்பை எடுத்து சொல்ல எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்துங்கப்பா ஆண்டவரே. சுவிசேஷம் எல்லா இடத்துல விதைக்கப்பட, நாங்கள் ஆ- எந்த இடத்துல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வெட்கப்படாமல் நாமத்தை அறிவிக்க அப்பா எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.